பண்பான தமிழர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் வள்ளி நாயகியின் கோபம் என்ற சிறுகதையினை கேட்கவிருக்கிறோம். வள்ளி, இப்படி அடிக்கடி கோபித்துக் கொண்டால் என்னதான் செய்வது நான்? உன்மனம் கோணும்படி நடந்து கொண்டதுண்டா? ஏன் முகவாட்டம்? எவ்வளவோ தொல்லைகளை நான் பட்ட வண்ணம் இருக்க நேரிடுகிறது. திருப்புகழ் பாடி பாடி அழைப்பவரை நாடிச் சென்று அவர்கள் நாவில் உறையும் வார்த்தைகளுக்கும் நெஞ்சில் உள்ள எண்ணங்களுக்கும் பொருத்தம் இருக்கிறதா என்ற கண்டறிய வேண்டிய பாடுபட நேரிடுகிறது. இனிய குரலிலே பாடுகிறார்கள். என்னப்பனே முருகா என்று உருகும் போது ஒரு வினாடி நானே மயங்கி விடுகிறேன். கூர்ந்து பார்க்கும்போதுதான் அந்த உருக்கமான குரல் எனக்கல்ல, பொன்னுருக்கு மேனிகளாகிய ஒரு பாவைக்கு என்பது புரிகிறது. இப்படி பரீட்சை பல நடத்தி வரவேண்டி இருக்கிறது. அலுவலை முடித்துக்கொண்டு அலுத்து வீடு திரும்பினால் நீ உன் அழகை மறைத்து கொண்டு என் மீது அனலை வீசுகிறாய். அது ஏன் என்று கேட்டாலோ புனலை சொரிகிறாய். வள்ளி, உள்ளதை சொல்லு. கள்ளத்தனமாக உந்தனை நான் அன்று காண வந்தேனே தினைப்புனந்தன்னில், அன்று இருந்த அன்பு ஏன் இப்படி குறைகிறது என்று ஆறுமுகனார் கண்களை துடைத்த வண்ணம் இருந்த வள்ளி நாயகியிடம் கேட்டார். என் துக்கம் என்னோடு இருக்கட்டும், நீர் ஏன் வீணாக வேதனைப்பட வேண்டும்? உமக்கு என்னை பற்றி என்ன அக்கறை வாழ்கிறது என்று விம்மி விம்மி பேசலானார் வள்ளி நாயகி. கையிலே அல்ல வள்ளி, வேல் இப்போது என் நெஞ்சிலே பாய்ந்து விட்டது என்று சற்று கோபமாக பேசினார் கந்தன். விஷயம் பாய்ந்தது அப்பாவுக்கு என்று கோபி கோபத்தினுடனே கொஞ்சம் கேலியை கலந்து தந்தார் அம்மையார். குறும்பு வள்ளி உனக்கு, இதோ பார், என்ன குறை மனதில் என்று கொஞ்சு மொழியில் பேசலானார் முருகன். சொல்ல வேண்டுமென்றால் முடியவில்லை. பூலோகத்திலே அதிலும் குன்றுதோறும் உமக்கு கோயில் கட்டி கொண்டாடும் தமிழ்நாட்டிலே நாத்திகம் நாற்றம் அடிக்கிறதே, நீர் கவலையற்று இருக்கிறீரே, சரியா என்று வள்ளி நாயகி விளக்கமுறைக்க வேலவன் அம்மையை நோக்கி அழகான ஒரு சிறு பருளி விட்டு, ஆசை கிணைவலே, நீ பேசுவது அந்த ஈரோட்டு பாசறையினரையோ என்று கேட்டார். அல்ல அல்ல, அவர்களை அல்ல. அவர்கள் ஆறுமுகமும் வேண்டாம், மும்முமுகம் மும்முகமும் வேண்டாம், ஆண்டவன் அன்பர் நெஞ்சில் உறையட்டும் என்று கூறுகிறார்கள். அவர்களை அல்ல நான் கூறுவது. ஆறுமுகம், முருகா, வேலவா, பழனியப்பா என்று பரம பக்தர் போல உமது புகழை பாடி காவடி தூக்கி ஆடுகிறார்களே, அவர்கள்தானே தமிழகத்திலே பெரும்பான்மையினர். அவர்களைத்தான் கூறுகிறேன். அவர்களை உம்மை போற்றுவதும் புகழ்வதும் வெறும் சூது, பொய், முகஸ்துதி. ஏமாந்து போகிறீர். அவர்கள் உண்மையிலேயே உம்மை, உமது நடைமுறையை கேலி செய்கிறார்கள், கண்டிக்கிறார்கள் என்றாள் நாயகி. வேலன் உண்மையாகவே கோபமடைந்து, ஆஹா, சூரபதுமன் முதலானோர் தோற்றோடினதை நீ அறியாயோ? பெண் பாவாய், நம்மை நித்திக்கவும் நமது வாழ்க்கை முறையினை கண்டிக்கவும் முற்பட்ட மூர்க்கர் யார்? எத்திக்கு உள்ளனர் என்று கூறு, எரிகிறேன் வேலாயுதத்தை என்று கூற வள்ளி அம்மை சற்று கழித்து, இப்படி நானாக சொன்னால்தான் உமக்கு விஷயம் புரிகிறது. இதோ பாருங்கள் நாதா, தாங்கள் என்னை கண்டு காதல் கொண்டு என்று விவரிக்கும் போது வள்ளி நாயகன் இடைமறித்து, வள்ளி, முழு உண்மையை பேசு. நான் காதல் கொண்டதாக கூறுகிறாயே, உன் நிலையை கூறாமல் இருவரும் கண்டோம் காதலித்தோம் என்று கூறு என்று திருத்த அம்மை அதனை ஒரு புன்னகையால் அங்கீகரித்து கொண்டு மேலால் பேசலானார். என்னை தாங்கள் தங்கள் தேவியாக ஏற்றுக்கொண்டீர். முதலில் தேவயானையை, பிறகு நான் அல்லவா? இந்த இருதார மணத்தை நீ இடைவிடாமல் மயிலேறி வலம் வரும் இன்ப தமிழ்நாட்டினர் கேவலம், அக்கிரமம், அநீதி என்று பேசி ஏசி இருதார மணம் செய்து கொள்வோர் கடின சித்தமுடையோர், பெண்களின் இருதயத்தை பிளப்பவர்கள் என்றெல்லாம் கடித்துரைந்து ஒரு மனைவி உயிருடன் இருக்கும் போது வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்வதை தடுத்தொழு தடுத்தாலொழிய பெண்களின் வாழ்வு வதைப்படும் என்று வாதாடி இருதார மணத்தை இனி அனுமதிக்கப் போவதில்லை, சட்டம் செய்து விடுகிறோம் என்று கூறி சட்டசபையில் இது பற்றி கண்டவர் கண்டபடி பேசி ஏசி கடைசியில் இப்படித்தான் சட்டப்படி செல்லும், ஏதேனும் தக்க காரணம் காட்டி முதல் மனைவியை சட்டப்படி விலக்கினால் மட்டுமே வேறோர் மங்கையரை கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று சட்டமே செய்துவிட்டனர் என்றார் வள்ளியம்மை. சட்டமே செய்து விட்டார்களா தமிழ்நாட்டிலா என்று கேட்டார் முருகர். ஆமாம் ஆமாம், அழகு தெய்வம் தமிழுக்கு தெய்வம் என்று உம்மை வழிபடுவதாக கூறும் அதே தமிழ்நாட்டில்தான் உம்முடைய வாழ்க்கை முறையையே குடும்ப அமைப்பையே காதற் திருவிளையாடலையே கண்டிக்கும் போக்கிலே சட்டம் செய்து விட்டார்கள். கேட்டது முதல் எனக்கு பெரு விசாரம். தேவயானை வீட்டிலே திருநாளாம் நாதா, தேவயானை இருக்க என்னை நாயகியாக்கிய தாங்கள் கொண்டது கேலிக்குரியதாக சட்டப்படி முறையற்றதாக உமது பக்தர்களாலேயே கருதப்பட்டு பேசப்பட்டால் என் மனம் வேதனை அடையாமல் இருக்குமா? உமது பக்தர்களுக்கு இது அடுக்குமா முறையா? இருதாரம் கூடாது என்று சட்டம் இப்போது இது நிலைத்துவிட்டால் அடுத்த தலைமுறையினர் இரண்டு பொண்டாட்டிக்காரர்கள் என்று முன்னவர்களை கேலி பேசுவரே. பிறகு இருதாரமுடைய உமக்கு திருப்புகழ் குறையுமே. ஏனோ தாங்கள் இவை பற்றி யோசியாமல் மயிலுண்டு மலையுண்டு என்று இருக்கிறீர் என்று அம்மை விளக்கவே ஐயன் உண்மையாகவே கோபம் கொண்டு, இருதாரம் கூறா கூடாது என்று சட்டம் செய்தவர்கள் உண்மையில் என் வாழ்க்கை முறையை இகழ்ந்தவர்கள் என்றுதான் பொருள். அவர்களை சும்மா விடக்கூடாது. கூப்பிடு மயிலை கூறு தமிழகத்திலா இந்த அதர்ம செயல் நடந்தது? வள்ளி, கோபிக்காதே, மறந்துவிட்டேன். யார் முதல் மந்திரி? அங்கு அடிக்கடி மாறிவிடுவதால் கவனம் வைப்பது கஷ்டமாகிறது என்று கேட்க, சட்டம் இயற்றிய தமிழகத்துக்கு இப்போது முதல் மந்திரி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்றார். ஓமந்தூராரா? அவர் நமது பக்தராயிற்றே என்றார் முருகன். பக்தன் செய்கின்ற செயலா இது? மற்றவர்கள் ஏதோ காரணம் காட்டி இருதாரம் கூடாது என்று வாதாடினாலும் அவர் உண்மையாகவே உமது பக்தராக இருந்தால் என்னப்பன் முருகனே இருதாரம் கொண்டார் என்று எடுத்துக்காட்டி தடுத்து தடுத்திருக்க மாட்டாரா சட்டத்தை என்று அம்மை கூறிட, வேலவன், ஆமாம், என் பக்தன் போல் வேடமிட்டு என் வாழ்க்கையை முறையையே கேவலமாக்கும் சட்டம் இயற்றிய ஓமந்தூரார் ஓமந்தூராரை நேரிலே சென்று கேட்கிறேன் என்று கூறிவிட்டு மயிலேறி மறைந்தார். வள்ளியம்மை ஆனந்தமாக பலகனி அருகே சென்று தேவயானையின் மாளிகையை நோக்கிய வண்ணம், குதிக்காதே தேவா, குமரன் போயிருக்கிறார் குறும்பு சட்டத்தை நொறுக்க என்று மெல்ல கூறியபடி இருந்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் மயிலேறும் பெருமாள் வந்தார், முகத்திலே வாட்டத்துடன். வள்ளி கோபம் குறியுடனே வரவேற்று, ஏன் உமது வாதம் ஏதும் பலன் தரவில்லையோ என்று கேட்க, முருகன், வாதமா? ஓமந்தூரார் பேசவே இல்லையே என்னிடம் என்று கூற, ஏன் பேசவே இல்லையா? இப்படி உம்மை அவமதிப்பவரே பக்தர் என்று நம்புகிறீரே, ஏன் பேசவில்லை என்று கேட்டார். முருகன் வேலாயுதத்தை ஒருபுறம் வீசிவிட்டு மயிலை விரட்டியபடி, கிருத்திகையாம் இன்று, கிருத்திகை என்று மௌன விரதம் இருக்கும் வழக்கம் ஓமந்தூரார், அதனால்தான் பேசவில்லை என்றார். வள்ளியின் கோபம் கரை புரண்ட வெள்ளமாயிற்று. நான் இந்த சமயம் இங்கிருந்தால் ஆகாது என்று பறந்து சென்றேன் பக்கத்து சோலைக்கு. இந்த கதை பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று திராவிட நாடு இதழில் வெளிவந்தது.